வணக்கம், இது Tamil dialogue two point O. லைவ்ல நடந்த சில சம்பவங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். அக்கா வந்து சவுண்ட் அக்கா வந்து பாருங்க, மன்னிப்பே கேட்கல, எவ்வளோ உண்மையா இருக்கிறாங்க பாருங்க. அதாவது ஒருத்தன் வழியில கதறிட்டு இருக்கும்போது அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணப்ப ஃபுட்டேஜை ரிவைண்ட் பண்ணி பார்த்தா தெரியும் அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னாங்க. அதுக்கப்புறம் அவன் கட்டை போட்டு வந்துட்டான். மூணு வாரம் பார்த்தீங்கன்னா அவன் கையை தூக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா எனக்கு அவன் நடிக்கிறான் அப்படின்னு தான் தோணுது. நான் ஏன் அப்படி நினைச்சேன்னா அவன் அப்படி கன்வே பண்ணிட்டான். யாரு கன்வே பண்ணாங்க? இவன் வந்து தெரியறதுக்காக என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கன்வே பண்ணிட்டானா. ஏற்கனவே அந்த மாதிரி சம்பவங்களை பண்ணான், அதனால இதையும் வந்து அவன் அப்படிதான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணது எனக்கு அது மாதிரி கன்வே ஆயிடுச்சு, அது கன்வே ஆயிடுச்சான், இவங்க தப்பு இல்லையா அப்படின்னு உருட்டினாங்களா. நைட்டு காலையில எழுந்து போறாங்க ராணவ கிட்ட. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே தான், இவங்க வந்து தப்பை உணரவே இல்லை, தப்புக்கு மன்னிப்பும் கேட்க வரல, நீ அந்த மாதிரி இம்ப்ரெஷனை கொடுத்துருக்குற, நீ அந்த மாதிரி இம்ப்ரெஷனை கொடுத்துருக்குற அப்படின்றாங்க. அவன் அந்த மாதிரி இம்ப்ரெஷனை கொடுத்துருக்கான் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுது, அது கரெக்டு அப்படின்னு இவங்க நினைக்கிறதா இருந்தா, சாச்சனா வந்து நீங்க ஃபேக்கா அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க நினைக்கிறதுக்கான இம்ப்ரெஷனை கொடுத்தது யாரு? இந்த சவுண்ட் அக்கா தானே. promo பொம்மை அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அந்த பொம்மை தானே கொடுத்தது. ஸோ அப்படி கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ சாச்சனா நினைச்சது வந்து கரெக்டு தானே. அதுக்கு எதுக்கு நீங்கள் ஒப்பாரி வச்சுங்க, அதுக்கு எதுக்கு சின்ன பொண்ணு எப்படியெல்லாம் நினைக்கிறா பாருங்க அப்படின்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? ராணா வந்து சொல்றாரு, நான் அடிபட்டுட்டேன், விழுந்துட்டு கத்திட்டு இருக்கிறேன், அப்போ வந்து அவங்களாம் நடிக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு நீ அங்கிருந்து கத்துனல அந்த சவுண்டு தான் எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தது, அது எனக்கு ரொம்ப பெயினாக இருந்தது அப்படின்னு சொன்னாலும் இவங்களுக்கு புரியல. இல்லடா நீ தான் அந்த இம்ப்ரெஷனை கொடுத்த அப்படின்றாங்க. அதுக்கு அவன் சொல்றான், உன் பார்வையிலேருந்து அப்படி சொல்ற, நீ ஆப்போசிட்ல இருந்து யோசிச்சு பாரு, வழியில கத்திக்கிட்டு இருக்கிற, அப்ப வந்து நடிக்கிறான் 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 அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது எனக்கு பெயினாக தானே இருக்கும். எனக்கு மற்றவங்க சொன்னது கூட பெருசா ரெஜிஸ்டர் ஆகல, ஆனால் நீ சொன்னதான் ரெஜிஸ்டர் ஆச்சு, அதுதான் காதுல கேட்டது, எனக்கு பெயினா இருந்தது அப்படின்னு சொல்றான். அப்ப சொல்றாங்க, ஓ உனக்கு பெயினா இருந்ததா? தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி நடிக்கிற அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா வலியில கதறும் போதோ அழும்போதோ அது வந்து வலிக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க ரொம்ப இன்னசென்ட் இல்லை அப்படின்னா சாரி அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, திரும்ப ரெஜிஸ்டர் பண்ண தான் வர்ற, நீ நியாயப்படுத்த தான் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ராணா வந்து அடுத்து ரஞ்சித் கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படி நான் வந்து இதை அட்ரஸ் பண்ண போறேன் வீக்கெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப முத்து அங்க இருக்கும்போது முத்துவை கூப்பிடுற அப்படி இவங்ககிட்ட கேட்டா ஒரு கிளியரா ஐடியா கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இப்ப சொல்றா அப்படி இந்த மாதிரி என்ன சாரி கேட்டாங்களான்னா சாரி கேட்டா, ஆனா வந்து என்ன மாதிரி எப்ப கேட்டா அப்படின்னா அப்படின்னு அங்க சௌந்தர்யா பண்ணதை வந்து இங்க ராணா வந்து முத்து அண்ட் ரஞ்சித் முன்னாடி வந்து சொல்றா அப்படி.
இந்த மாதிரி எனக்கு உன் வாய்ஸ் மட்டும் தான் கேட்டது, எனக்கு பெயினாக இருக்குன்னு சொன்னேன், அப்புறமா கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட நியாயப்படுத்த தான் பார்க்குறா, நீ வந்து வெளியில தெரியணுங்கிறதுக்காக ஒன்று பண்ணுறல்ல அப்படின்றாங்க. இங்கே எல்லாருமே அதானே பண்ணுறோம், எல்லாரும் தெரியுது தானே வந்திருக்கிறோம், எல்லாரும் இப்படியேவா இருக்கிறாங்க அவங்கவுங்க வீட்டில் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடா கரெக்டு தான், அப்படி நீ தெரியறதுக்காக பண்ணுற அப்படின்னா நீ ஹண்ட்ரட் பர்சன்ட்னா அவங்க இன்னும் இரநூறு பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளியராக அங்கே சொல்கிறாரு. அதை தானே சொல்லணும், நாமளும் அதானே சொல்லிட்டு இருக்கிறோம். ராணவ் வந்து இந்த மாதிரி தெரியுறான் அப்படி தெரியறதுக்காக சில விஷயம் பண்ணுறான்னா அது எங்கேருந்து வந்தது? அது சௌந்தர்யா கிட்ட இருந்து வந்தது தான். பிஆர் செட் பண்ணால் போதும், தெரியறதுக்காக இந்த மாதிரி பண்ணால் போதும், ஸ்கோர் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சுக்கிட்டான். வைல்டு கார்டாக தானே வந்தான், வெளியே இருந்து பார்த்தான்ல, அப்போ அதே ரூட் அவன் ஃபாலோ பண்ணுவான்ல. அப்படி ஃபாலோ பண்ணும் போதெல்லாம் இவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது, ஐயோ என்ன மாதிரியே பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஸ்பேஸ் எல்லாம் இவன் எடுத்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து சொல்லும் போது முத்துக்குமரன் தெளிவாக சொல்றாரு, எல்லாம் காலையிலேருந்து இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா முத்துக்குமரன் கூட தான் அப்படி நினைச்சான், முத்துக்குமரன் கூட தான் அப்படி நினைச்சான். நான் நேற்று ரிவ்யூலேயே சொன்னேன், ஒருத்தனுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ரெண்டு ஒப்பீனியனும் தோணும், அதில் எதை நீ டெலிவரி பண்றேன்னு ஒன்று இருக்குல்ல, பொது வெளியில எதை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதுதானங்க மனுஷன் மனித இயல்பு, அதுதானங்க அதுதானங்க அந்த மூளை இருக்கு, அதுதானங்க நல்லது கெட்டது அப்படியெல்லாம் யோசிக்கிற அறிவு இருக்கு, அந்த அறிவு தானங்க முக்கியம். ஸோ அவர் சொல்றா அப்படி முத்துக்குமரன், அதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுப்பா, அதை பார்த்த உடனே இப்போ அடுத்து இப்போ பவித்ரா என்ன சொன்னாங்க, நான் அந்த மாதிரி நினைக்கல, நான் சொல்லலை, ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நினைக்கக்கூடாது, அது தப்புன்றாங்க. தப்புன்னு ஒரு பொண்ணு சொல்லுது, நான் நினைக்கல ஆனாலும் அது மாதிரி யாரும் நினைக்காதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு வந்து நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன் சாரின்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு வந்து நான் மனசுல நினைச்சேன் அதனால சாரின்னு சொல்லுது. இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் தன்னை சொல்றாரு, எனக்கு கூட சந்தேகம் ஆயிடுச்சுடா, டவுட்டா இருந்துச்சு, அதுக்கு சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொன்னா அப்படி. இப்ப முத்துக்குமரன் இப்ப மனசுல வெளியில சொன்னதை வந்து நீங்க கேமரா ரெக்கார்ட் பண்ணுது, மைக் கேப்சர் பண்ணுது, இங்க மனசுல இருக்கிறத வந்து எப்படி இவங்க வீடியோவோ இல்ல ஆடியோவோ எப்படி வந்து எடுக்க முடியும்? அது எடுக்க முடியாது இல்ல. அப்படி கேப்சர் பண்ணப்பட்டது, இவங்க பேசினது ரெக்கார்ட்ல இருக்கு, எல்லாரும் முன்னாடி தான் இவங்க கத்துறாங்க நடிக்கிறான் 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 அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா. அதுக்கே வந்து இவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்களாம். இப்ப அன்ஷிதாவும் ஜெஃப்ரியும் கூட தான் சொன்னாங்க, அவங்க வந்து அதுக்கப்புறமா உணர்ந்து கேட்டாங்களா உணராம கேட்டாங்களான்றதெல்லாம் தாண்டி சாரி கேட்குறாங்கல்ல, ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டோம், ஆனால் உண்மையாவே அவனுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் சாரின்னு கேட்குறாங்கல்ல, அது பேசிக் மேனர்ஸ் இல்லை அது. அதை கேட்குறாங்கல்ல, அவங்க நடிக்கிறதா இருந்தாலும் இல்லைன்னாலும் அதை தூக்கி தூரமாக வைப்போம், சாரி கேட்டாங்க. ஆனால் இவங்க நான் ஏன் அப்படி நினைச்சேன்னா, நான் ஏன் அப்படி சொன்னேன்னா எனக்கு தோணுச்சு, எனக்கு ஏன் அப்படி தோணுச்சுன்னா காரணம் நீ, திரும்ப திரும்ப குற்றம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப முத்துக்குமரன் வந்து மனசுல நினைச்சதோ இல்ல வேற ஒருத்தர் மனசுல நினைச்சதோ இப்ப வெளில யாராவது சொல்ல முடியுமா அவங்களும் அப்படிதான் நினைச்சாங்க அப்படின்னு?
ஆனாலும் வந்து சொல்றான்ல, நானும் அப்படிதான் நினைச்சிட்டேன் சாரி அப்படின்னு, அதுதான் ஆனஸ்ட். யாரும் பார்க்கல, எதுவும் கேப்சர் பண்ணல, ஆனாலும் எனக்கும் இப்படி ஒரு தாட் இருந்தது சாரி அப்படின்னு சொல்றான்ல, அதுதான் நேர்மை. இங்க கையுங்காலுமா பிடிபட்டதுக்கு அப்புறம் ஆமா அப்படின்னு சொல்றது இல்லை நேர்மை. இங்க பிடிபட்டதுக்கு அப்புறமும் வந்து நான் ஏன் இதை பண்ணேன்னா நியாயம் தானே படுத்திட்டு இருக்க, இந்த நியாயப்படுத்திட்டு இருக்கிற முட்டா பீஸை வந்து நேர்மை ஆனஸ்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனா உண்மையா இங்க நேர்மை யாரு? நேர்மையா இருக்கிறது மனசுல நினைச்சது வெளியே இருக்கிறவங்களாம் தெரியாது, இருந்தாலும் வந்து சொல்றான்ல நானும் அப்படி நினைச்சிட்டேன் சாரி அப்படின்னு சொல்றான்ல, அப்பதான் தான் எக்ஸ்பிளைன் பண்ற. அப்படி இத்தனை பேர் இருக்கிறோம், இத்தனை வெரைட்டியா இருக்கிறோம் ஆட்கள், மனசுல நினைச்சவங்களும் சாரி கேட்டாங்க, வெளியில சொன்னவங்களும் சாரி கேட்டாங்க, நினைக்காதவங்க சொல்லாதவங்களும் அது மாதிரி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன், நான் சாரி கேட்க மாட்டேன், ஏன்னா அவன் அந்த மாதிரி தான் கன்வே ஆச்சு எனக்கு, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இம்ப்ரெஷன் தான் அவன் கொடுத்துருக்குறான். இதுவா நேர்மை? இதுவா சரி? அற வேக்காடுன்னு கூட சொல்ல முடியாது. என்ன என்ன வேக்காடுன்னு தெரில எனக்கு. முட்டா பீஸ் தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை எவ்வளோ கொடூரமான எண்ணம் இருந்தா ஒருத்தன் வலிக்குதுன்னு நடிக்கிறதுல வந்து நீங்க பார்க்கும்போது அவன் நடிக்கிறான்னு கூட தோணலாம். அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா கூட எனக்கு அப்படி தோணது கரெக்டு தான் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சாரி இல்லை சொல்லணுமாங்க, நான் சாரியே கேட்க மாட்டேங்கிறது. அப்புறம் காலைல எது கேட்குற எது கேட்குற? எல்லாரும் சாரி கேட்டா இவங்க கேட்க மாட்டாங்க, எல்லாரும் சாரி கேட்கலன்னா இவங்க சாரி கேட்பாங்க. அங்கேயும் தனியா தெரியறதுக்காக யாரு எதை பண்றது? இந்த சவுண்டு தான். இப்ப இதுல ராணவ் வந்து தெரியறதுக்காக ஒண்ணு பண்றான்னா அவன் ஸ்டூடெண்ட்னா இவங்க ஹெட் மாஸ்டர். இதுல இந்த அக்கா தெரியறதுக்காக பண்றதுல அதான் வெளியே வந்து ஆர்ஜே ஆனந்தையும் சாச்சனாவும் கழுவி கழுவி ஊத்துனாங்கல்ல. இப்ப வர்ஷினியும் அதானே சொல்றாங்க, கழுவி ஊத்துறாங்க, காரி துப்புறாங்கல்ல. எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அப்பட்டமா. ஒரு தப்பை இவங்க பண்ணிக்கிட்டே இன்னொருத்தர் மேல அதே பழிய போறது இருக்குல்ல, அது எவ்வளவு மோசமான விஷயம். அது அது ஹைலைட்டா பண்றவங்க இவங்க, அதுக்காகவே பேர் எடுத்தவங்க இந்த சீசன்ல. தெரியறதுக்காக ஒண்ணு பண்றது வெறும் ரியாக்ஷன், வெத்து ரியாக்ஷன். இப்போ இவங்க வந்து அங்க குறை சொல்றாங்களாம். ஸோ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. அது வந்து நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்கு. நொண்டி சாக்கு சொல்லணும்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கட்டும், அதெல்லாம் மாற்ற தேவையில்லை, அதை அப்படியே விடு அப்படின்னு சொல்லிட்டு சரியா அங்க முத்துக்குமரன் அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. இவ்வளோ தெளிவாக பேசுறவன் வந்து இவங்க இன்னொன்னு எடுத்துட்டு வரானுங்க. ராணுவ முத்துக்குமரன் கூட தான் யூஸ் பண்ணிக்கிட்டான். முத்துக்குமரன் வந்து தீபக் கிட்ட சொல்றா அப்படி, தீபக் மஞ்சரிட்ட அவனை வந்து சூஸ் பண்ண தப்போ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க நானு மஞ்சரி விளையாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாரு. இப்படி போய் சொல்லிட்டான், இவன் மேல எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் நடுநிலைன்னு ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான் ஜோன்ல நின்றுட்டு பேசுறேன்னு, அவன்லாம் சொல்றான். அவன் என்ன அறிவு பார்த்தீங்களா? இந்த இதான் சொல்றேன் நான், இந்த நடுநிலைன்னு சொல்றோம் மட்டும் நம்பவே நம்பாதீங்க. நியூட்ரல்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, சரி தப்பு தான். இவர் இவ்வளவு நாள் அப்படியே இமேஜ் மேலே வச்சிருந்தாருன்னா முத்துக்குமரன் இமேஜ் வந்து இறங்கிடுச்சான். அதுல என்ன இறங்கிச்சு, என்ன முத்துக்குமரன் அங்க சொல்றான்? முதல்ல மூணு மூணு பேர் டீம்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பிளான் பண்றாரு. அப்படி மஞ்சரி, தீபக், முத்து.
ஆனா இவங்க விடலை. ஆல்ரெடி நாங்கள் தான் முதல்ல சொல்லிட்டோம் முதல்ல சொல்லிட்டோம்னு போது முத்துக்குமரன் என்ன சொல்ற அப்படி, இது நியாயம் கிடையாது. எது நியாயம்னா முதல்ல சொல்லிட்டோம் ரெண்டா சொல்லிட்டோம் நியாயம் கிடையாது. அங்கே பேசிட்டு இருக்கோம், டிஸ்கஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ எந்த டீம்லேருந்து ஆளை குறைச்சி ரெண்டு ஆக்கலாம் அப்படின்னு தான் பேசணும், அதுதான் நியாயம்னு சொல்ற அப்படி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த டீம் குரூப்பில் அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கும் போது இப்போ வேற வழி இல்லாமல் சரி ஓகே ராணவ் மிச்சம் இருக்கிறான், ராணவோட சேர்த்தா நாலு பேர், அப்போ ரெண்டு ரெண்டு பேர் டீம் ரெண்டு டீம் இருக்கணும். அந்த ரெண்டு ரெண்டு பேர் கொண்ட டீம் நாமளாவே இருப்போம். இப்போ நாம நாலு பேர் நம்ம ரெண்டு டீமுக்கும் நடுவில் ஒரு அலைன்ஸ் போடுவோம். இப்போ நாம நாலு ஆயிடுவோம், மற்றவங்கெல்லாம் ஒரு ஒரு டீம்ல மூணு மூணா இருக்கிறாங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா கூட்டம் எந்த பக்கம் இருக்குதோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம அலைன்ஸ் போட்டோம்னா நம்ம வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்படி இவரு எதிர்பார்க்கறதுனா மூணு மூணு பேரா ஒரு ஒரு டீமா இருக்கிறானுங்க, ஒரு ஒரு டீம் வந்து அட்டாக் பண்ணுவானுங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போ ரெண்டு பேர் டீமை வந்து மூணு பேர் டீம்லேருந்து ஒருத்தன் வந்து அட்டாக் பண்ண வரான்னா அப்போ நான் சப்போர்ட்டுக்கு வரேங்கிறது தானே அது. அப்போ மூணு ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கல்லை பாதுகாத்துப்பாங்க, அப்போ மூணு இங்கேயும் ஆயிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த டீலு. ஆனால் இங்கே மூணு மூணு பேருக்கு வந்த டீம் மூணு டீம் இருக்குல்ல, அந்த மூணு டீம்லேருந்தும் ஒவ்வொருத்தனும் சேர்ந்து மூணு டீம் மொத்தம் ஒம்பது பேர், அந்த மொத்த பேரும் சேர்ந்து இங்கே ஒரே ரெண்டு பேர் டீமை வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா எப்படி வந்து சமாளிக்க முடியும்? அது தப்பாயிடுச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி. அவர் எதிர்பார்த்தது என்ன, மூணு மூணு பேராக இருக்கிற டீம் மூணு டீம் இருக்கு, ஒரு ஒரு டீமாக வந்து அட்டாக் வருவான்னு பார்த்தா அப்போ வந்து நம்ம வந்து நான் உள்ளே வந்துடுறேன், நம்ம வந்து அலையன்ஸில் இருந்தால் நம்ம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவரு பார்த்தா இவனுக்கு மொத்தமாலாம் வந்து அட்டாக் பண்ணானுங்க. அப்போ இது தப்பாயிடுச்சு, அப்போ நம்ம ரெண்டு ரெண்டு பேராக இருந்திருக்கக்கூடாது, நம்ம மூணு பேராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்ற அப்படி முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக், முத்து, நம்ம மூணு பேரும் இருந்திருக்கணும், தப்புன்ட்டனோ, ராணுவ சேர்த்து தப்பாயிடுச்சோ அப்படிங்கிறாரு. ராணுவ சேர்த்து தப்பாயிடுச்சுன்னு சொல்றது ரெண்டு பேர் டீமுக்குள்ள போயிருக்க கூடாது, மூணு பேர் டீமா இருந்திருக்கணும் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. இப்ப ராணவும் முத்துவும் ஒரு டீம்ல இருக்கிறாங்க அப்படின்னும் போது அப்ப இந்த மாதிரி நான் உன்னை சேர்த்து தப்பாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தா அது வந்து ஸ்ட்ரைட்டா ராணவா தான் சொல்றாருன்னு அர்த்தம். இங்க அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்புன்னு சொல்றா அப்படி. இங்க அந்த மாதிரி இல்லை, தீபக் முத்து தான் ஒரு டீம், மஞ்சரி ராணவ் தான் ஒரு டீம், ரெண்டு பேரும் அலைன்ஸ் வேணா வச்சுக்கலாம், ஏன்னா அந்த பக்கம் டீம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. இப்ப அதுல வந்து நம்ம மூணு பேரா இருந்திருக்கணும், ரெண்டு பேரா இருந்திருக்க கூடாது, மஞ்சரி முத்து தீபக் இருந்திருக்கணும், அதுதான் சரியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் பாருங்க. அது வந்து ராணுவ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு த்ரோ பண்ணிட்டான் அப்படியா. இது எப்படா அப்படி வரும்? இது ஒரு அறிவாடா? இதுதான் சொல்றேன், அந்த நியூட்ரல் ரிவ்யூவர்னு சுத்துறவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. இது எப்பவுமே டுபாகூரா தான் போய் முடியும். சரி தப்பு எதுன்னு பார்த்துட்டு நிற்கிறான் பாருங்க, சரி பக்கம் அவனை பாருங்க. நியூட்ரல்னு பல போலிகள் இருக்கு, அந்த போலிகள்லாம் ஒவ்வொன்றா எக்ஸ்போஸ் ஆகுது. இப்படிதான் வருவானுங்க, நான் என்னமா நினைச்சு வச்சுட்டு இருந்தோம் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்வாங்க. நேற்று நடந்த சம்பவத்துல கழுவி ஊத்தப்பட வேண்டியது ஓப்பனா வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னவங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சாரி கேட்டாங்க. அதுல சாரியே கேட்காம இருந்தால கழுவி ஊத்துறதை விட்டுட்டு நடந்த சம்பவம் அதுதான் ஹைலைட்டான விஷயம். அதை விட்டுட்டு இல்லை யாரெல்லாம் காரணமா இருந்தாங்க இந்த ஆக்சிடென்ட் நடக்க அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு முத்துக்குமரனும் அப்படின்னு நினைச்சிருப்பானா மனசுல அப்படிங்கிறது, இல்லை நான் வந்து முத்துக்குமரனும் ராணுவ இப்படி பேசிட்டான் அப்படிங்கிறது, என்னது இதெல்லாம்? அப்ப இது வந்து நியூட்ரலா? இது இது நியாயமா? இது இப்போ இதுலேயே தெரியுது இல்லை இவனுங்க என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க நோக்கம் என்னன்னு புரியுது இல்லை. ஸோ இவனுங்களும் உள்ளே இருக்கவங்க மாஸ்க் மட்டும் இல்லை, வெளியே அந்த மாதிரி முட்டு கொடுக்குறவங்க மாஸ்க்கும் கிழியும் ஒரு ஒரு சீசன்லையும். இப்போ அந்த ஜோனில் கிழிஞ்சிருக்குது. இன்னும் எங்கெல்லாம் கிழியுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.